தா அமிர்தகுமார், மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர், போட்டா ஜியோ. போட்டா ஜியோ என்பது பெயரை கரெக்டாக வரணும், ஏன்னா போட்டோங்கிற பேரில் வருது, அதனால தான் சொல்கிறேன். POTA, Federation of Teachers Association Government Employees Organisation, F O T A G U O, ஓகேவா? நாங்கள் எங்களது போட்டா ஜியோவினுடைய மாநில உயர்மட்ட குழு கூட்டமானது பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தமிழ்நாடு அரசு ஒன்றிய மாநில தலைமை அலுவலக சங்க கட்டடத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் நாங்கள் இரண்டு கட்ட போராட்ட நடவடிக்கையை திட்டமிட்டிருந்தோம். அதாவது இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அனைத்து மாவட்ட ஆட்சி அலுவலகம் முன்பாக கவன ஈர்ப்பு கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடத்துவது எனவும், இந்த ஆர்ப்பாட்டத்திற்குள் உடனடியாக தமிழ்நாடு அரசு எங்களை அழைத்து பேசி எங்களது பத்து அம்ச கோரிக்கை உள்ளிட்ட விஷயங்களை பேச்சுவார்த்தை நடத்தி சுமூக தீர்வு ஏற்படாத பட்சத்தில் ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் காலை நிறுத்த வேலைநிறுத்தம் செய்வது என்று முடிவெடுத்திருந்தோம். அதன் அதன் அடிப்படையில் இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முன்பாக இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாண்புமிகு மூன்று அமைச்சர்கள் கொண்ட குழுவானது எங்களை அழைத்து பேசினார்கள். அதிலும் கூட சுமூக முடிவு எட்டாத காரணத்தின் காரணமாக இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக நாங்கள் கவன ஈர்ப்பு கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை மிக சிறப்பாக எழுச்சியுடன் நடத்தினோம். அதன் அடிப்படையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய உத்தரவின் பேரில் இன்று அவர் திருச்சி சென்றிருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் சார்பாக இரண்டு அமைச்சர்கள் கொண்ட குழு எங்களை அழைத்து பேசினார்கள். இந்த குழுவில் மூன்று அமைச்சர்கள் இடம்பெற்றிருந்தார்கள். மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் திருச்சிக்கு மாண்புமிகு முதலமைச்சர் சென்றுவிட்ட காரணத்தினால் கலந்து கொள்ள முடியாவிட்டாலும் மாண்புமிகு பொதுப்பணி, நெடுஞ்சாலை மற்றும் சிறு துறைமுக துறை அமைச்சரும் மாண்புமிகு நிதி மற்றும் பருவ காலத்துறை காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் இருவரும் எங்களை அழைத்து முறையாக பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். நாங்கள் ஏற்கனவே பத்து அம்ச கோரிக்கைகளை அரசுக்கு தெரிவித்திருந்தோம். அதோடு மட்டுமின்றி இரண்டு கட்ட போராட்ட நடவடிக்கைகளும் தெரிவித்திருந்தோம். எங்களை அழைத்து பேசி இன்னும் சொல்லப்போனால் இருபத்தி மூன்று ஆண்டுகளாக கிணற்றில் போட்ட கல்லாக இரு ஆண்டு இரண்டு ஆட்சிகளும் மாறி மாறி வந்தாலும் கூட எங்களது அந்த ஓய்வூதியம் தொடர்பாக இன்னும் சொல்லப்போனால் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தினை முழுமையாக ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தினை அமுல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை தான் பிரதானமான முக்கியமான கோரிக்கையை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். அதன் அடிப்படையில் இன்றைய பேச்சுவார்த்தையிலும் பிரதானமான கோரிக்கையாக அந்த கோரிக்கையை தான் நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். எங்களது கோரிக்கை ஏற்கப்படுவதாகவும் இதை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர் கவனத்திற்கு கொண்டு செல்வதாகவும் கூறியதோடு கூடுதலாக இருபத்தி மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து தொக்கி நிற்கின்ற இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணும் விதமாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த ஓய்வூதியம் தொடர்பாக நாளை அறிவிப்பு செய்ய இருக்கிறார்கள் என்ற செய்தியையும் சொன்னார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே நான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஓய்வூதியம் தொடர்பாக நாளை புதிய அறிவிப்புகளை செய்ய இருக்கிறார்கள் என்ற செய்தியை பத்திரிகையாளர் முன்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். மீதி இருக்கின்ற பல்வேறு கோரிக்கைகள் சம்பந்தமாக விலாவாரியாக பேசியிருக்கின்றோம். அந்த கோரிக்கைகள் எல்லாம் நிச்சயமாக முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு செல்வோம். அதோடு மட்டுமின்றி தேர்தலுக்கு முன் பல்வேறு அமைச்சர்கள் உள்ளிட்ட துறைகள் தான் அடங்கிய கோரிக்கைகளாக இருக்கிறது. தேவைப்படும் பட்சத்தில் அந்த அமைச்சர் அவர்களுக்கு அவர்களுக்கும் அனுப்பி அதை உடனடியாக தீர்ப்பதற்கான ஏற்பாடுகளையும் நிச்சயமாக நிச்சயமாக நாங்கள் செய்து தருவோம், எங்கள் நம்புங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள் என்ற செய்தி இன்று முக்கியமான செய்தியாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம்.
சார், இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை ஏற்கதா சொல்லியிருக்காங்களா? பழைய பழைய ஓய்வூதிய திட்டம்.
அதாவது ஓய்வூதியம் தொடர்பாக பல்வேறு கோரிக்கைகள், அதாவது நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பழைய ஓய்வூதிய திட்டம், புதிய பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம், மூன்று ஓய்வூதிய திட்டம் தொடர்பாகத்தான் ஒரு குழு அமைக்கப்பட்டது. எங்களுடைய இருபத்தி ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்ற தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்ற எழுச்சி மிகுந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மறுநாள் அந்த கோரிக்கையை உடனடியாக அந்த குழுவினுடைய அறிக்கை அரசிடம் கொடுத்திருக்கிறது. அந்த குழுவினுடைய அறிக்கையை அரசு பரிசீலனை செய்து கொண்டிருக்கிறது. ஆகவே ஓய்வூதியம் கட்டாயம் உண்டு என்ற உத்தரவாதம் வழங்கியிருக்கிறார்கள். முதலமைச்சர் அறிவிப்பதற்கு முன்பாக அந்த என்ன விதமான ஓய்வூதியம் என்பதை அமைச்சர்கள் குழு அறிவித்தால் நன்றாக இருக்காது என்ற அடிப்படையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நாளை நீங்கள் எதிர்பார்ப்பது போல் நல்லதாக நீங்கள் அனைவரும் பலனடை விதமாக, இன்னும் சொல்லப்போனால் இருபத்தி மூன்று ஆண்டுகளாக தீர்க்கப்படாத ஒரு பிரச்சனைக்கு தீர்வு ஏற்படும் விதமாக நாளை அறிவிப்பு செய்வார்கள் என்று சொல்லியிருக்கின்றார்கள்.
ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டம் கொண்டு வந்தாங்கன்னா அதை ஏத்துக்கிடுவீங்களா? என்ன செய்ய போறீங்க?
நாளை ஃபர்ஸ்ட் முதலமைச்சர் முதலில் அறிவிக்கட்டும். முதலமைச்சர் அறிவித்த பிறகுதான் நாம் ஏசியமாக எந்த முடிவும் எடுக்க முடியாது. வர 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 முதலமைச்சர் அறிவித்த பிறகுதான் நாங்கள் இந்த ஓய்வு திட்டம் எப்படியெல்லாம் எங்களுக்கு பயன்படும் என்ற விஷயத்தை சம்பந்தமாக நாங்கள் கூட்டம் போ போட்டிருக்கின்றோம். அந்த கூட்டத்தில் முடிவெடுத்து அறிவிப்போம்.
சார், போராட்டம் நடக்குமா?
இப்பொழுது இன்று தேதி இரண்டு, ஆறாம் தேதி நாங்கள் போராட்டத்தை அறிவித்திருக்கின்றோம். போராட்டத்திற்கு முன்பாக இன்னும் சொல்லப்போனால் ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டுடைய கேபினட் கூட்டமானது கூட இருக்கிறது என்ற செய்தியை ஊடகங்கள் பல்வேறு விஷயங்கள் எல்லாம் தெரிவித்து உள்ளீர்கள். இன்னும் சொல்லப்போனால் இன்றுக்கு மேலாக பல்வேறு பத்திரிகைகளில் ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் ஓய்வூதியம் தொடர்பாக முடிவெடுக்கப் போகிறது அரசு என்றும் கூறியிருக்கின்றார்கள். அதையும் பொருட்படுத்தாமல் அதற்கு முன்பாகவே மூன்றாம் தேதியை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவிப்பு செய்ததாக சொல்லியிருக்கின்றார்கள். அந்த அறிவிப்பை பார்த்துவிட்டுத்தான் மேற்கொண்டு என்னங்கிறதை முடிவெடுக்க முடியும்.
இல்லை, இன்னைய பேச்சுவார்த்தையில பழைய ஓய்வூதிய திட்டம் உங்களுக்கு தரப்படும் அந்த உறுதி கொடுத்துருக்காங்களா?
ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நல்ல முடிவை அறிவிப்பார்கள் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இருபத்தி மூன்று ஆண்டுகளாக காத்திருந்து விட்டோம், ஒரு நாள் காத்திருப்போமே அப்படி என்று காத்திருக்கின்றோம்.
ஓகே தானே? வேற ஒன்றும் சந்தேகம் இல்லையா? முடிச்சிடலாமா? போட்டா ஜியோ ரொம்ப முக்கியம். ஆ சரி,
இப்போ லைவ்ல கூட ஜாக்டோ ஜியோன்னு தான் ஓடுது.
thank you. ரொம்ப சந்தோஷம்.
எதை பண்ணாலும் அதை போடுறீங்க ஜாக்டோ ஜியோ Jacto.
Thank you, thank you, thank you, thank you.